ஒடிசால செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். குறைவான பொருட்களை வச்சே ரொம்ப சுவையா செய்யலாம். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு 1 லிட்டர் திக்கான பாலை எடுத்துக்கோங்க. பேக்கெட் பால், பசும்பால் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பேக்கெட் பால் பயன்படுத்த போறீங்கன்னா அந்த full cream orange colour packet வரும்ல, அதை பயன்படுத்திக்கோங்க. இப்ப பால் வந்து ஒரு கொதி வரும்பொழுது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை விதைகளை நீக்கிட்டு லைட்டா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துல பால் இந்த மாதிரி திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டீங்கன்னா எல்லா பாலுமே நல்லா திரிஞ்சு தண்ணி தனியா பிரிஞ்சு வந்துடும். இப்ப இதை வடிகட்டிக்கோங்க. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை நீங்க ஏதாவது கிரேவி பண்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருக்கும். அதனால நல்ல தண்ணி ஒரு கிளாஸ் விட்டு அலசி எடுத்துக்கோங்க. இந்த பன்னீரை வந்து ஒரு கப்ல வந்து அளந்துக்கோங்க. சரியா எனக்கு 1.5 கப் அளவுக்கு அந்த பன்னீர் கிடைச்சிருக்கு. அதுக்காக இப்ப 1.5 கப் பன்னீருக்கு 3/4 கப் சர்க்கரை வந்து சரியா இருக்கும், சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வறுக்காத ரவை, 1 டீஸ்பூன் ஏலக்காய். தேவைப்பட்டா இந்த இடத்துல நீங்க 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடைசியா சேர்க்க போறேன், எப்பன்னு சொல்றேன். ஒரு மேஷரை பயன்படுத்தி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்கா இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி தூக்கி விட்டா இப்படி இருக்கணும். அடுத்ததா ஒரு சின்ன அகலமான குழியான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நெய் தடவி விட்டுட்டு நான் இன்னைக்கு வாழை இலை பயன்படுத்துறேன். அது மேலேயும் கொஞ்சமா நெய் தடவிக்கலாம். வாழை இலைக்கு பதிலாக நீங்க பட்டர் ஷீட் பயன்படுத்தலாம், இல்லைன்னா பிளைன் பவுல் இருந்தா கூட ஓகே தான். இதுல நம்ம கொஞ்சமா நட்ஸ் வச்சுக்கலாம் அழகுக்காக. இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிறத அதுல சேர்த்துக்கலாம். அடுத்தது அந்த பாத்திரம் இருக்குல்ல, அதுல 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது மேல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இப்படி சேர்த்துக்கோங்க. இது மேல வந்து ஒரு வாழை இலையை வச்சிடலாம். நான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே குக்கரை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சிருக்கேன். வெயிட் போடல, அதாவது விசில் போடல, கேஸ்கெட் வைக்கல. ஜஸ்ட் 10 நிமிஷம் மட்டும் ஹீட் ஆனா போதும். அடியில அந்த மாதிரி எதுவும் வைக்கல, தூக்கி நிறுத்துறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் மட்டும் வச்சிருக்கேன். இப்போ இதுல இதை வச்சுட்டு மறுபடியும் நம்ம மூடிடலாம். விசில் கேஸ்கெட் ரெண்டுமே போட வேண்டாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. சரியா 30 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. If in case உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் தண்ணியா இருக்கு, ரொம்ப தண்ணியா இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா 45 நிமிஷம் போல எடுத்துக்கும். எனக்கு வந்து 30 நிமிஷம் எடுத்துக்கிச்சு. இப்போ ஒரு கத்தியை பயன்படுத்தி குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில வந்து ஒட்டாம வரணும். இடையில நீங்க தாராளமா திறந்து பார்க்கலாம். செய்யும் போது நல்ல வீடு வாசனையா இருக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கத்தியில கொஞ்சமா நெய் தடவிட்டு ஓரங்களை எடுத்து விட்டு ஒரு தட்டுல இந்த மாதிரி கவுத்தி போட்டுருங்க. அவ்வளவுதான், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சாஃப்டா இருக்கும். கத்தியை பயன்படுத்தி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இது வந்து நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம், ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப நல்லா இருக்கும். இது செஞ்ச உடனே காலி ஆயிடும், மிச்சம்லாம் வைக்கவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இது ஒடிசால ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி. இந்த ரெசிபியோட பேர் தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.